அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஜ்தா ருக்கு சிறப்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியாக சொல்லுகின்றார்கள்? நீங்கள் ருக்குவிலும் சஜ்தாவிலும் இதனை தவறவிட்டு விடாதீர்கள் அருமை சகோதரர்களே. இப்னு ஹிப்பானிலே ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுது கொண்டிருந்த ஒரு இளைஞரை பார்க்கின்றார்கள். அவர் தனது தொழுகையின் நிலையை நீட்டி அதிலேயே நீண்ட நேரம் நிற்கிறார். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவரை யாருக்கு தெரியும் என்று கேட்டார்கள். அப்போது ஒரு மனிதர், நான் அறிவேன் தோழரே என்று கூறினார். அப்போது அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் எனக்கு தெரிந்தவராக இருந்திருந்தால் அவர் ருக்குவையும் சஜ்தாவையும் நீட்டி தொழுமாறு ஏவியிருப்பேன். ஏனென்றால் ஒரு அடியான் தொழுகின்றவனாக நிற்கும் போது அவனுடைய பாவங்கள் கொண்டு வரப்பட்டு அவனது தலையின் மீது அல்லது தோள்புஜத்தின் மீது வைக்கப்படுகிறது. அவர் ஒவ்வொரு தடவையும் ருக்கு செய்யக்கூடிய நேரத்திலே, சஜ்தா செய்யக்கூடிய நேரத்திலே அவனிடம் இருந்த அந்த பாவங்கள் உதிர்ந்து விழுந்து விடுகின்றன என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே சொன்னார்கள். ருக்குவிலும் சஜ்தாவிலும் நீண்ட நேரம் நாம் நிற்பது நம்முடைய பாவங்கள் அழிக்கப்படுகின்றன என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். ருக்கு மற்றும் சஜ்தா இவை நீட்டி நிதானமாக நாம் செய்து கொள்ள வேண்டும் நம்முடைய தொழுகையிலே.